அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது water manifestation. இந்த water manifestation வந்து எப்படி பண்ணுவோன்னா, 2 டம்ளரில் தண்ணி எடுத்துப்போம். ஒரு 2 டம்ளர் எடுத்துப்போம். அந்த ஒரு டம்ளரில் தண்ணின்னு வச்சுப்போம். அந்த நீரில் வந்து உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கும் அதை ஒரு கனெக்டிவிட்டி பேஸ்டு நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி அதை சொல்லணும். எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு பணம் வந்து எனக்கு இவ்வளோ அமௌண்ட், ஒரு குறிப்பிட்ட தொகை எனக்கு வேண்டும். அது வந்து உங்களுக்கு உங்களுடைய சம்பள பணத்திலிருந்து வரலாம், அல்லது அந்த தொகையை வந்து நீங்கள் யார்கிட்டயாவது கொடுத்துருப்பீங்க, அவங்க கொடுக்காம இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு அந்த பணம் வேண்டும் அப்படின்னு இருக்கலாம். நான் இப்போ உதாரணத்துக்கு வந்து சம்பள பணமாக எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்கிறேன். 30,000 எனக்கு பணம் வேண்டும், மாதம் மாதம் 30,000 பணம் வரவு உண்டாக வேண்டும், அது என்னுடைய சம்பளமாக இருக்க வேண்டும். அந்த சம்பளத்திற்கு தகுந்தாற் போன்ற வேலையை, அதுவும் ஒரு நல்ல வேலையாக எனக்கு வர வேண்டும், அந்த வேலை நிலைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை அந்த நீரில் வந்து நீங்கள் செலுத்தணும். செலுத்திட்டு ஒரு அந்த இதை வந்து நல்லா நீங்கள் உருவேற்றிக்கோங்க. ஆஃப் அ மினிட்டு தான் இருக்கும் அந்த அதனுடைய நீங்கள் இது பண்ணுறது, வேண்டும் வேண்டும் சொல்கிறது. ஆஃப்டர் that என்ன பண்ணுங்கள், அந்த தண்ணியை வந்து இன்னொரு டம்ளருக்கு மாற்றிடுங்க. இன்னொரு டம்ளருக்கு மாற்றும் போது நீங்கள் என்னென்னா, எனக்கு 30,000 ரூபாய் கிடைத்து விட்டது, அந்த சம்பளம் எனக்கு முழுசாக நான் கையில் ஹேண்ட் டேக்கன் ஹோம் டேக்கனாக எனக்கு கிடச்சிது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த நான் எனக்கு அந்த சம்பள பணமாகவும் கிடைச்சிருச்சு, நல்ல வேலையும் எனக்கு கிடச்சிருச்சு, ரொம்ப நன்றி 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 பிரபஞ்சமேன்னு சொன்னாலும் சரி, நன்றி கடவுளேன்னு சொன்னாலும் சரி, இல்லை நன்றி உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை சொன்னாலும் சரி, அல்லது இந்த நீருக்கே நீங்கள் நன்றி செலுத்தினாலும் சரிதான். இந்த மாதிரி நீங்கள் அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கும் ஒரு ஆஃப் அ மினிட் தான் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் நீரை பருகிவிட்டு அந்த ஒரு ஆனந்த அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் ஃபீல் பண்ணணும். எனக்கு உங்களுக்கு 30,000 சம்பளத்தில் வேலை கிடச்சிடுச்சுன்னா நீங்கள் என்னெல்லாம் அங்கே நீங்கள் ஒரு கற்பனை பண்ணியிருப்பீங்க, என்ன மாதிரியான வேலை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு. அந்த கற்பனையிலே நீங்கள் இருக்கணும். நான் அந்த மாதிரி நீங்கள் சிஸ்டமில் உட்காந்து வேலை பார்க்குற மாதிரியோ, இல்லை இப்போ நீங்கள் டீச்சர்னால் பசங்களுக்கு சொல்லித்தர மாதிரியோ, அந்த ஸ்கூலுக்குள்ளே நுழைஞ்சு அந்த கேம்பஸ்குள்ளே இருக்கிற ஃபீலிங்கில் ஒரு 1 மினிட் இருங்க. ஆஃப்டர் that நீங்கள் இந்த water manifestation முடிச்சிடலாம். எதுக்கு ஒரு முக்கியமான ஒன்று என்னென்னா, நீங்கள் வந்து வெறும் தரையில் உட்காந்து பண்ணக்கூடாது. அடியில் ஏதேனும் ஒரு விரிப்பு எடுத்து வச்சுக்கோங்க. சாமி ஸ்லோகம் சொல்கிறதுக்கெலாம் ஒரு விரிப்பு போட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விரிப்போ அல்லது பாயோ எது வேணாலும் நீங்கள் அடியில் போட்டு அது மேல் அமர்ந்து நீங்கள் இதை சொல்ல வேண்டும். அதன் பின் வந்து இப்போ இதில் முக்கியமான ஒன்று இது இப்போ தான் சொல்ல வரேன். இந்த water manifestation, இந்த நீரில் உருவேற்றம் செய்வது, உங்களுடைய நேர்மறையான சிந்தனைகளை உருவேற்றம் செய்வது யாருக்கு வந்து அதிக பலன் அளிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நீர் ராசிகளுக்கு. உங்களுக்கு வந்து நீர் ராசிகள் என்னென்னு தெரியும். கடகம், விருச்சிகம், மீனம், இவங்க 3 பேருமே நீர் ராசிகள் தான். இந்த 3 கடகம், விருச்சிகம், மீனம் இதில் லக்கணத்தில் பிறந்தவங்களுமே நீர் ராசிகள், அந்த நீரில் அடங்கக்கூடிய ஒரு இதுதான் லக்கணங்கள் தான். ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த ராசி இது லக்னத்தில் பிறந்தவங்க வந்து இந்த water manifestation பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலன் வந்து அதிக அளவில் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ எல்லாருமே இந்த water manifestation செய்யலாம், இவங்க இவங்கன்னு இல்லை. இப்போ நீங்கள் இப்போ மற்றவங்க பண்ணுறதுக்கும் உங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், மற்றவங்களுக்கு ஒரு 10 நாளுக்கு அப்புறமோ இல்லை ஒரு 20 டேஸ்க்கு அப்புறம் இந்த water manifestation வந்து கை கொடுக்குதுன்னா, உங்களுக்கு வித்தின் 1 வீக் ஒரு 7 டேஸ்லேயோ இல்லை 5 டேஸ்லேயோ உங்களுக்கு வந்து water manifestation நீங்கள் எவ்வளோ தூரம் பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு காலை மாலை பண்ணலாம், காலை அல்லது மாலை அமைதியான சூழ்நிலையில் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நான் 3 வேளையுமே எனக்கு டைம் இருக்குது, அமைதியான சூழ்நிலை இருக்குன்னா 3 வேளை அல்லது 4 வேளையிலையும் நீங்கள் பண்ணலாம். இது போன்ற இனிய தகவலை பெறுவதற்கு இறையகத்திற்கு இன்றே உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இது உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பயனளிக்கும் என்று நீங்கள் நம்பினால் அவர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.